குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குருவே. ஒரு சின்ன கேள்வி. நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரியும் போது உடலில் வலி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த உயிரானது ஒவ்வொரு கோஷத்தையும் கடக்கும் போது வலிகள் வரும்னு. இப்போ வந்து கோமாவில் ஒருத்தர் இருந்து இறக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த வலிகள் வந்து அவங்களுக்கு தெரியுமா? அப்போ அவங்களோட நிலை என்னவா இருக்கும்? நன்றி குருவே.
கோமோ அப்படிங்கிறது என்ன? கோமோங்கிறது உயிர் அவன் உடம்புல இருக்குது, உசுரோட தான் இருக்கிறான். ஆனால் மூளை செத்து போச்சு. மூளை செத்து போனதுனால இதயம் இயங்கிட்டு இருக்குது, கல்லீரல் இயங்கிட்டு இருக்குது, எல்லாமே செயல்பட்டுட்டு இருக்குது, மிஷின் எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் கமாண்ட் கொடுக்குற சாஃப்ட்வேர் அடிபட்டு போச்சு. அதனால் கையை தூக்கு, கையை திறந்து பாரு, உனக்கு பசிக்குது, சாப்பிடு, ஒன்றுக்கு போகுது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் இதயம் துடிச்சிட்டு இருக்குது, ரத்த ஓட்டம் போயிட்டுருக்குது. ஒரு குளுக்கோஸ் உள்ளே இறக்கி விட்டால் அது பாட்டு நடந்துகிட்ருக்கும். இதுதான் கோமம். மூளை செத்து போச்சு, அதனால் உடல் செயல்பட முடியல. ஆனால் உடலுக்குள்ளே இருக்க மனசு அப்படியே தான் இருக்குது, உசுறு அப்படியே தான் இருக்குது, உயிராற்றல் அப்படியே தான் இருக்குது, அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? உயிராற்றல் தீர்ந்து போனால் தான் உயிர் வெளியே போனால் தான் இறப்புன்னு சொல்கிறது. உயிர் வெளியே போனால் கூடவே மனம் போக தான் செய்யும். மனம் உடலிருந்து பிரியும் போது ஏற்படுறது தான் வலி. இப்போ அந்த வலி இருக்க தான் செய்யும். உடலுக்கு அந்த வலி தெரியாது, மூளைக்கு அதை கொண்டு போகாது, உடல் ஆமான்னு வாய் கத்தாது. ஆனால் மனதுக்கு அந்த வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுலேருந்து மாற்றம் இல்லை.
என்ன புண்ணியம் செய்தேனோ.